வணக்கம், சத்தியமித்ரன் விரைவு செய்திகள். செய்திகள் வாசிப்பது செல்வம் ராமசாமி. பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை வழக்கை சிபிஐயிடம் ஒப்படைக்காததை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவள்ளுவர் மருத்துவக் கல்லூரி அருகே தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் கட்சியின் தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை வழக்கை சிபிஐயிடம் ஒப்படைக்காமல் காலம் தாழ்த்தி வரும் தமிழக அரசை கண்டித்து மாநில தலைவர் மைக்கேல் தாஸ் தலைமையிலும் மாநில செயலாளர் பிரேம் மற்றும் மேற்கு மாவட்ட செயலாளர் ஹரி, கிழக்கு மாவட்ட செயலாளர் சூர்யா, மத்திய மாவட்ட செயலாளர் கரிகாலன், மைக்கேல் ஆகியோர்கள் முன்னிலையில் தமிழக அரசை கண்டித்து கண்டன கோஷம் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த மாநில தலைவர் மைக்கேல் தாஸ் அவர்கள், கடந்த ஆண்டு 2024 ஜூலை 5ஆம் தேதி பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் தனது வீட்டின் அருகே வெட்டி கொல்லப்பட்ட நிலையில் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றம் செய்து ஹைகோர்ட் பரபரப்பு உத்தரவை பிறப்பித்தது. ஆனால் இதுவரை தமிழக அரசு இந்த வழக்கை சிபிஐயிடம் ஒப்படைக்காமல் காலம் தாழ்த்தி வருவதாக அவர் தெரிவித்தார். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக திருவள்ளூர் மாவட்ட செய்தியாளர் கோபி.
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில்,
ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில்
ஆவணங்களை, ஆவணங்களை,
ஆவணங்களை ஒப்படைக்கவில்லை.
தமிழக அரசு, தமிழக அரசு.
ஜெய் பீம்!
ஜெய் பீம்!
ஜெய் பீம்!
ஜெய் பீம்!
ஜெய் பீம்!
ஜெய் சமத்துவ தலைவர்!
ஜெய் சமத்துவ தலைவர்!
ஜெய்.